இந்த 2025 மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 புத்தாண்டு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மகரத்திற்கு நிகரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை, மகோன்னதமான உன்னதமான உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது. புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. ராஜயோகம் டிவி சார்பா அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீகம் தொடர்பான பல சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கும். அதுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்காக ராஜயோகம் புகழ் Dr.K. ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. Welcome to the show sir.
வணக்கம்
சார். இந்த 2025 மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 புத்தாண்டு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மகரத்திற்கு நிகரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை, மகோன்னதமான உன்னதமான உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது. புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய புதிய பரிமாணங்கள், புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். மகர ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் வந்து விரய சனி அப்படிங்கிற பாத சனியில் இருக்கிறதுனால, அதாவது ஏழரை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் முழுமையான முடிவு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால பொதுவாகவே இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் விடிவு கிடைச்ச மாதிரியான ஒரு முடிவு உங்கள் மனசில் ஏற்படும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படுறதை விட அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவத்தை ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த 2025 இருந்துகிட்டு இருக்குது. ராகு பகவான் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் பயிற்சியும் 2025 இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் இருக்கிற கிரகங்களிலேயே சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியும் இந்த 2025 இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்து ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இருந்து கடந்த 7.5 வருடங்களாக உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுத்த அந்த சனி பகவான் வருகிற, அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏழரை சனி அப்படிங்கிற பிடியிலிருந்து முழுவதுமாக விலகிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்கள், அதாவது நொடிச்ச நொடியில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் வந்து உங்களுக்கு ஆனந்தம் தாண்டவமாடக்கூடிய, கடந்த காலங்களில் முடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மகர ராசிக்காரர்கள் அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கி முடுக்கி விடக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகுது. மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் மட்டும் சாதகம் எடுத்துக்க முடியாது. குரு பகவான் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு மறைஞ்சு போகிறதுனால 2025 மே மாதம் குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சு போகிறதுனால நீங்கள் வந்து தைரியமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஏற்றம் கிடைக்கக்கூடியது, உங்களை எதிர்த்தவங்க நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு தோரணை தெரிகிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருப்பார். இருந்தாலும் ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர்றதுனால குடும்பத்தில் வந்து ஆரோக்கியமான பிரிவுகளை கொடுப்போம். சண்டை கட்டி பிரிஞ்சு போனோம், சந்தேகப்பட்டு பிரிஞ்சு போனோம் அப்படிங்கிறத விட படிப்புக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ வியாபாரத்திற்காகவோ அல்லது தொழில் ரீதியான வகையில் வெளிநாடு செல்லக்கூடிய, கணவன் மனைவியை பிரிந்திருக்கக்கூடிய, அதாவது பிள்ளைகளை வந்து பிரிந்திருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கல்விக்காக மகன் கடல் கடந்து போகிறது, தொழிலுக்காக அப்பா கடல் கடந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு சில ஆரோக்கியமான நன்மையான பிரிவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து அவ்வப்பொழுது சின்ன சின்ன அசம்பாவிதங்களை, சின்ன சின்ன ஒரு சில அசௌரியங்களை, சின்ன சின்ன தடங்கல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் மிகப்பெரிய அமைப்புக்கு வர்றதுனால, பயிற்சி ஆகிறதுனால வரக்கூடிய 2025 மார்ச் மாதத்துக்கு மேலே மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, எந்த திக்கில் பார்த்தாலும் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலா பக்கமும் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். தொழில் ரீதியான வகையில் புதிய மாற்றங்களை, புதிய பரிமாணங்களை கொண்டு வர முடியும். புதிய புதிய சிந்தனைகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்க முடியும்.
Super sir. இந்த 2025 மகர ராசிக்காரங்களுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு யோக பலன்கள்லாம் நிறையாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த 2025 பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு?
மகர ராசியை சேர்ந்த பெண்களுக்கு அறிவு சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதாவது ஏழரை சனி வந்து முழுமையாக விடுபடுறார் அப்படிங்கிறத விட மகர ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சந்திர பகவான் குரு பகவானுடைய வீட்டில் வருஷ ஆரம்பத்தில் இருக்கிறதுனால சிந்தனைகள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அமைப்பில் இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டால் நல்லது அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட ஒரு சில விஷயங்களில் நன்மையை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் பெண்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே பெண்களுடைய அறிவு ஆலோசனையால் குடும்பத்துக்கு கௌரவம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் நீங்கள் வந்து இல்லத்தரசியாகவே இருந்தால் கூட, கணவன் வந்து உலகம் முழுவதும் வெளியில் போயிட்டு வரக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட, குடும்பத்தில் பின்னாடி வரக்கூடிய ஒரு சில சிக்கல்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி பெண்களுக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். அந்த முன்னாடி தெரிஞ்சுக்கிட்ட அந்த சிக்கல்களுக்கு தகுந்த மாதிரி முன் எச்சரிக்கையாக, சமயோசிதமாக அல்லது சாமர்த்தியமாக நடக்கக்கூடிய பக்குவங்களும் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த சாமர்த்தியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சந்தோஷம் அப்படிங்கிறது தாண்டவமாடக்கூடிய ஆண்டாக 2025 அமையும்.
Super sir. பெண்களுக்கு எப்போ சார் திருமணம் நடக்கும்? ஏன்னா அது ரொம்ப கேள்வியாவே இருந்துச்சு.
அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு, மகர ராசியை சேர்ந்த பெண்கள் எல்லோருக்குமே திருமணம் அப்படிங்கிறத விட திருமண வயசில் உள்ளவர்களுக்கு தடையில்லாத திருமணம் நடக்கக்கூடிய, கடந்த காலங்களில் திருமணம் அப்படிங்கிறது வந்து உறுதியாகி நின்று போயிடும். அதாவது கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டல அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துக்கிட்டு இருக்கும். வெண்ணெய் திரண்டு வரும்பொழுது தாலி உடஞ்ச மாதிரி தடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த தடங்கல்களுக்கு உண்டான ஒரு விடை தெரியாமல் நம்ம கவலைப்பட்டுட்டு வந்துட்டு இருப்போம். ஒரு வரன் வந்து நமக்கு முடிவாகாமல் இருந்தால் கொஞ்சம் கவலைப்படுவோம். அதே மாதிரி இன்னொரு வரன் வந்து நமக்கு வந்து பேசி முடித்து அதுக்கப்புறம் திருமணம் நடக்காமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கவலைப்படுவோம். தொடர்ந்து வரன் வந்து வந்து நமக்கு வாழ்க்கை அமையலன்னு வைங்களே, ரொம்ப ரொம்ப வாழ்க்கையை விரக்தியாகும். அந்த மாதிரி விரக்தியானவங்களுக்கு திருப்தியான இடத்துல வந்து வரன் கிடைக்கக்கூடிய, பெண்கள் விருப்பப்படுகிற, அதுவும் இது நாள் வரையில் பொறுமையை நேசித்த பெண்களாகிய உங்களுக்கு பெருமையான இடத்துல வரன் கிடைக்கக்கூடிய அருமையான ஆண்டாக 2025 அமையும்.
Super sir. இந்த 2025 மகர ராசிக்கார பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தடைப்பட்ட திருமணம்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மகர ராசிக்கு பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 ஆங்கில புத்தாண்டு கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு ஓரளவு குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் ராசி அதிபதி சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்து ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் தேவையில்லாத குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. நீங்கள் எவ்வளவு பெரிய திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கல்வி தகுதி உள்ளவராக இருந்தால் கூட ஒரு சில சந்தர்ப்பங்கள் ஒரு சில நேரங்களில் தடுமாற்றத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய, அந்த தடுமாற்றங்களிலிருந்து ஓரளவு தீர்வு கிடைக்கக்கூடிய, தார்மீகமான வாழ்க்கையை தத்துரூபமாக வாழ்ந்து காட்டக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் இந்த 2025 நடந்தேறும். 2025 ஆரம்பமாகும் பொழுதே மனோகாரகன் சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மன உறுதி வந்து அதிகரிக்கும். அதாவது இந்த கஷ்டம் வந்துருச்சு, இந்த பிரச்சனை வந்துருச்சு, இவ்வளவு நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு கவலைப்படாமல் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்து ஆட்படக்கூடிய ஒரு சூழல் இந்த கும்பராசிக்கு 2025 ஆரம்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். பொதுவாகவே கும்பராசியை பொறுத்தளவுக்கு புத்தாண்டு அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் பொழுது 10ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய புதிய வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய, புதிய புதிய முயற்சிகளுக்கு வந்து வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய கடந்த கால முயற்சிகளுக்கு ஓரளவு கையில் வந்து கையிலையும் பையிலையும் காசு கிடைக்கக்கூடிய நல்லதொரு ஆண்டாக வருஷ ஆரம்பத்தில் இருந்துகிட்டு இருக்கும்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த 2025 வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய ஆயுள் காரகன் சனி பகவான் பயிற்சியாகிறாரு. சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பயிற்சியாகிறாரு. நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் பயிற்சியாகிறாங்க. அந்த வகையில் அந்த கிரகத்தினுடைய தாக்கங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து, அதாவது பாத சனி அப்படிங்கிற சனிக்கு மாறுறாரு இரண்டாம் இடத்திற்கு. அப்போ என்ன ஆகும்? இவ்வளவு நாள் அதிக கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஓரளவு கஷ்டங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய, அதாவது எங்கே பார்த்தாலும் ஏமாற்றமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு, எங்கே பார்த்தாலும் குழப்பமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு, ஆங்காங்கே குதூகலம் தெரியக்கூடிய, ஆங்காங்கே நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் ஆரம்பமாகும் 2025 ஆரம்பத்தில். அதுவும் சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்படாமல் அந்த கஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பழகி போகக்கூடிய சூழலை அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய பயிற்சியாக சனி பயிற்சி அமையுது. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாட்களாக நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இனி ஐந்தாம் இடத்திற்கு 2025 மே மாதம் ஐந்தாம் இடத்துக்கு தனகாரகன் குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால கல்யாணம் ஆகலை ஆகலின்னு கவலைப்பட்ட கஷ்டப்பட்ட கும்பராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு அதிகபட்ச முயற்சியில் கல்யாணம் ஆகியிருக்கும் கடந்த வருஷத்தில். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் காலாகாலத்தில் கை குழந்தை இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அருமையான ஆரோக்கியமான புத்தர் பேர் கொடுக்கக்கூடிய ஆண்டாக. ஏன்னா பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தில் புத்தரகாரகன் குரு பகவான் மே மாதம் பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக ஆயுள் தீர்க்கமான குழந்தைக்கு அடி போடக்கூடிய ஆண்டாக இந்த 2025 அமையும் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ராகு பகவான் பயிற்சியாகி வர்றதுனால இந்த மகிழ்ச்சியான ஒரு சூழல்களை வந்து தொடர்ச்சியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். கும்பத்தில் ராகு வரும் பொழுது குடும்பத்துக்கே நன்மை அப்படிங்கிறது, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் அப்படிங்கிற அந்த ஆன்மீக அல்லது சாஸ்திர ரீதியான வாக்குக்கு ஏற்ப சந்தோஷமான சூழல்கள் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட நாள் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கௌரவம் பாதிக்கப்பட்டு அல்லது தேவையில்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த கடனுக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் கிடைக்கும். அல்லது கடனுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையாவது 2025 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடன் சார்ந்த விஷயங்களில் கூட ஒரு நல்ல அமைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை 2025 கொடுக்கும்.
Super sir. இந்த 2025 கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்க போது, ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருந்தாலும் பிற்போக்கா வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். கும்பராசிக்கு பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஏக்கப்படக்கூடிய, இல்லாத ஒரு விஷயங்களை நினச்சி பயப்படக்கூடிய, எவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் நம்ம தேவையில்லாமல் அது நடந்துருமோ இது நடந்துருமோ அப்படின்னு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே அல்லல் படக்கூடிய சூழல் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும்.
நாம் கம்மன் இருந்தால் கூட இருக்கிறத வச்சு, அதாவது ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டை அப்படின்ட்டு நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருந்தால் கூட அக்கம் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஏதாவது ஃப்ரிட்ஜு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொந்த வீடு வாங்குறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு சங்கோச்சம் ஏற்படும் அல்லது அங்கலாப்பு இருந்துக்கிட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த உலகத்தில் வந்து நாம் முன்னேறாமல் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது முன்னேறினாங்கன்னா அதை தாங்கிக்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி உங்களை சார்ந்தவங்க தான் அதிகமாக முன்னேறுவாங்க, உங்களுக்கு யார் எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் அதிகமாக முன்னேறுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த வருஷம் முழுவதும் வந்துட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்துக்கு அங்கலாப்பு படாமல் மனசை ஆற போடுவது நல்லது.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம். இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
Super sir. இந்த 2025 கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கல்யாணம் கஷ்டப்பட்டு ஆயிருந்தாலும் கை குழந்தை கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் கொஞ்சம் ப்ராப்பராக நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சுமூகமாக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படி சார் இருக்கும்?
மீன ராசியை பொறுத்தளவுக்கு 2025 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருட ஆரம்பத்தில் கிரக நிலைகள் மீன ராசிக்கு ஓரளவு சாதகமாக இருக்கிறதுனால உற்சாகமான சூழல் கொடுக்கும், சந்தோஷமான ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது ராகு பகவானாக இருந்தாலும் சந்திர பகவானாக இருந்தாலும் புதன் பகவானாக இருந்தாலும் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான சூழல் அப்படிங்கிறது தாண்டவமாடும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், அதாவது ஆயுள் காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அதே மாதிரி நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக சொல்லப்படுகிற குரு பகவானும் பெயர்ச்சியாகிறாரு. அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. அதே மாதிரி நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியாகிறாங்க. அந்த வகையில் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆயுள் காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர்றதுனால, ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் வந்து தலை விரித்து ஆடுறதுனால தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத கௌரவ பாதிப்பு, தேவையில்லாத அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது அலைச்சல் அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் விளைச்சல் அப்படிங்கிற லாபத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அலைச்சல் வரும்பொழுது நம்ம யாருமே ஏற்றுக்கிறது இல்லை. விளைச்சல் அப்படிங்கிற வருமானத்தை மட்டும்தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கிறோம். அந்த வருமானம் வருவதற்கு முன்னாடி, வெகுமானம் கிடைப்பதற்கு முன்னாடி ஒரு சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய, ஒரு சில யாரை வந்து அதிகமாக நம்புறீங்களோ அவங்களால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சனி பயிற்சியினுடைய ஒரு மகத்துவமாக இருந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படிங்கிறத விட சர்வ ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அடுத்து வந்து ராகு பகவான் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜென்ம ராசியில் இது நாள் வரையில் மீன ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்து ராகு பகவான் ஒரு சில தேவையில்லாத பயத்தை கொடுத்துருப்பார் இல்லையா, அந்த பயம் விலகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர்றாரு. விரயஸ்தானத்துக்கு ராகு வந்தார்னு வைங்களே, பொதுவாகவே அதாவது முதலீடு போடாமல் முன்னேற்றம் காணக்கூடிய, பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பரவலாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை வருகிற மே மாதத்துக்கு மேலே நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இது நாள் வரையில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல வந்து மறைஞ்சிருந்தார் இல்லையா. ஒரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால நல்ல பலன் எதுவுமே கிடைக்காத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தது. உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியாமல் அது அடுத்தவங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழலும் இது நாள் வரையில் இருந்துகிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு வருகிற மே மாதம். அப்படி பெயர்ச்சி ஆகும் பொழுது நல்ல நல்ல விஷயங்களை சந்திக்க முடியும். வண்டி வாகனம் அப்படிங்கிறது வாங்க முடியும். நம்ம வாழ்க்கையில் காரு வாங்குமா நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க ஆடம்பரமான காரு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். எனக்கு ஏற்கனவே கார் இருக்குது அப்படி இருந்தால் கூட இன்னொரு அதிகபட்ச கார் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த 2025 நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி கேது பகவான், அதாவது இருக்கிற இந்த பெயர்ச்சிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானுடைய பெயர்ச்சி ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது மீன ராசிக்கு ஆறாம் இடத்துல லட்சுமி ஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் வர்றதுனால உங்களுடைய புத்தி அப்படிங்கிற விஷயத்தை சரியாக பயன்படுத்தி முறையான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய, பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கக்கூடிய, 5 வருஷம் 10 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய அந்த நாணயம் அல்லது வந்து ஒரு சில வருமானங்களை 5-6 மாசத்தில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து கொடுக்க போறாரு. பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி கேது பகவான் கொடுக்கக்கூடிய காலம் எப்பன்னு கேட்டிங்கன்னா 2025, அதாவது மே மாதத்துக்கு மேலே தொடர்ந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் கேது பகவான் வர்றாரு.
பொதுவாகவே கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் மற்ற கிரக பயிற்சிகள் உங்களுக்கு ஓரளவு கெடுதல் கொடுக்கக்கூடிய கோச்சார அமைப்புகளில் வந்து சின்ன சின்ன கெடுதல் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட கேதுவை போல கெடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த கேது பகவான் மற்ற கிரகங்கள் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை ஓரளவு சரி செய்யக்கூடிய அல்லது சமாதானப்படுத்தக்கூடிய, அந்த கெடுதலுக்கு மேலே உங்களை வந்து சாந்தப்படுத்தி சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பில் கேது பயிற்சி இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
Super sir. இந்த 2025 மீன ராசிக்காரர்களுக்கு வந்து ஆரம்பத்தில் அப்படி இப்படி இருந்தாலும் போக போக சரியாகும், ப்ராப்பராக வந்துட்டு நம்ம கவனமாக நடந்துக்கிறதுனால நல்லாவே சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இத்தனை நாள் வந்து மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, நம்பினவங்க ஏமாத்திருப்பாங்க, இனிமேல் வந்து அதெல்லாம் படிப்படியாக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மீன ராசிக்கார பெண்களுக்கு 2025 எப்படி இருக்கு?
மீன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் சாதாரணமாக உத்தியோகம் போனால் கூட அந்த உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய மற்றவர்களுக்கு சகாயமான வேலை இருக்கும். உங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சங்கடப்படுத்துகிற மாதிரி அதிகபட்ச வேலைகளை கொடுப்பாங்க. அதிகபட்சமாக வேலை வாங்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் மட்டுமல்ல, உங்களுடைய இல்லத்தில், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூடிய குடும்பத்தில் வந்து நிறைய வேலை, அதாவது நிறைய வந்து வேலை கொடுக்கக்கூடிய, நிறைய வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத மாமியார் நம்ம தடி குடித்தனமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து மாமியார் வந்து 2 மாதம் தங்குனாங்க, மாமனார் வந்து 4 மாதம் தங்குனாங்க, தாத்தா வந்து 6 மாதம் தங்குனாங்க, பாட்டி வந்து 1 வருஷமாக தங்குனாங்க, அவங்களுக்கு உடம்பு சௌகரியம் இல்லை, இவங்களுக்கு உடம்பு சௌகரியம் இல்லை, அவங்க ஆஸ்பத்திரி வேலைக்காக எங்கள் வீட்டில் தங்குனாங்க, அவங்கள நான் பார்த்துக்க வேண்டியதாக போச்சு அப்படின்ட்டு அந்த தேவையில்லாத தொந்தரவுகள் குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி அப்படிங்கிற சகோதரர் வந்து இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அதையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத சேட்டைகள், தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய சூழலும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். எப்படி பார்த்தாலும் பெண்களுக்கு அதிகபட்ச வேலைப்பளு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அந்த வேலைப்பளு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் விவரமாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் அல்லது அந்த வேலைப்பளு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு வில்லங்கம் இல்லாமல் செய்து காட்டக்கூடிய அந்த வாய்ப்புகளை வகையாக ஏற்படுத்திக்கிறது நல்லது.
Super sir. இந்த 2025 மீன ராசிக்காரர் பெண்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா அது படிப்படியாக வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சிறப்பாக சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. இதே போல் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.